கவனக்குறைவு காரணமாக தன்னுடைய 4 பிள்ளைகள் உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்த தாயார் ஒருவருக்கு இன்று தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதையும் ஏயோவின் புயல் கடுமையாக தாக்கி வருகிறது. லண்டனில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 75 வயதுடைய முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பிரித்தானியாவில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் வாழ்ந்து வரும் குடியேறிகள் பற்றிய புதிய புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. நாடு முழுவதையும் ஏயோவின் புயல் கடுமையாக தாக்கி வருகிறது. இன்று வெள்ளிக்கிழமை ஜனவரி மாதம் 24ஆம் தேதி அதிகாலையில் இருந்து இந்த புயலினுடைய தாக்கம் மிக மோசமான முறையில் பிரித்தானியாவின் பல பகுதிகளை தாக்கி வருகின்றது. இந்த புயலின் காரணமாக கடுமையான போக்குவரத்து நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளன. பல பாதைகள் மூடப்பட்டுள்ளன. அத்துடன் விமான போக்குவரத்து மற்றும் தொடருந்து போக்குவரத்து போன்றவையும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஸ்கொட்லாந்தில் தன்னுடைய சேவைகள் நாளை மதியம் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்கொட் ரயில் அறிவித்திருக்கின்றது. அதே போல பெல்ஃபாஸ்ட், எடின்பரோ, டப்ளின் போன்ற நகரங்களில் உள்ள விமான நிலையங்களில் கடுமையான விமான போக்குவரத்துக்களுக்கான தாமதங்கள் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. அத்துடன் பல பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்ததை படங்கள் காட்டுகின்றன. அதே போல அந்த மரங்கள் பாரி விழுர் என்று சொல்லுவோம், அதே போல வேரோடு சரிந்து விழுந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பிட்ட சில பகுதிகளில் பேருந்து தரிப்பிடங்கள் சரிந்து விழுந்ததை புகைப்படங்கள் காட்டுகின்றன. அதே போல ஸ்கொட்லாந்தில் இருக்கின்ற குறிப்பிட்ட ஒரு பகுதியில் இருக்கின்ற கோப் சூப்பர் மார்க்கெட் மிக மோசமான முறையில் சேதமடைந்துள்ளது. அது சம்பந்தமாக ஒரு புகைப்படம் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் எயோவின் புயல் காரணமாக பல்வேறு தாக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. இன்றைய எயோவின் புயல் தாக்கம் காரணமாக நாடு முழுவதும் 1 மில்லியனுக்கும் அதிகமானவர்கள், அதாவது 10 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் மின்சாரம் இல்லாமல் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. பல இடங்களில் மின்சார வயர்கள் அறுந்து விழுந்ததன் காரணமாகவும் மரங்கள் முறிந்து விழுந்ததன் காரணமாகவும் இந்த மின்தடை ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட இன்று இரவுக்குள் பெரும்பாலான வீடுகளுக்கு மின்சாரத்தை மீள வழங்குவதற்கான துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. லண்டனில் இன்று ஜனவரி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 75 வயதுடைய முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன் பட்னி நகரில் இடம்பெற்றிருக்கின்றது. பட்னி நகரில் உள்ள டியோடர் ரோட் என்கின்ற ஒரு முகவரியில் இருக்கின்ற ஒரு வீட்டில் அந்த முதியவர் தனிமையில் வசித்து வந்திருக்கின்றார். அப்பொழுது இன்று அதிகாலை 3:30 மணிக்கு அவருடைய வீட்டுக்குள் நுழைந்த ஒரு குறிப்பிட்ட நபர், அவருக்கு 30 வயது, இந்த கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்றது. எவ்வாறு அந்த முதியவருடைய வீட்டுக்குள் அவர் நுழைந்தார், என்ன நோக்கத்துக்காக இந்த தாக்குதலை நடத்தினார் போன்ற கோணங்களில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பிட்ட இந்த நபர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தன்னுடைய கவனக்குறைவு காரணமாக தன்னுடைய 4 பிள்ளைகள் உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்த தாயார் ஒருவருக்கு 10 வருடங்கள் சிறை தண்டனை இன்று வழங்கப்பட்டுள்ளது. லண்டன் நகரில் இடம்பெற்ற இந்த சம்பவமானது லண்டன் நகரை மட்டுமல்லாமல் முழு பிரித்தானியாவையுமே உலுக்கியிருந்தது. இந்த சம்பவம் எப்ப நடந்ததுன்னு சொன்னா 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி தெற்கு லண்டனில் இருக்கும் சட்டன் நகரில் உள்ள கொலிங்வுட் ரோட் எனும் முகவரியில் இருக்கின்ற ஒரு வீட்டில் தான் இந்த சம்பவம் நடந்தது. சம்பவம் நடந்த ஆண்டு என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இந்த பிள்ளைகளினுடைய தாயார் 4 ஆம்பளை பிள்ளைகள். இந்த 4 ஆம்பளை பிள்ளைகளும் வந்து இரட்டை பிள்ளைகள், அதாவது 2 சோடி இரட்டை பிள்ளைகள். அந்த 4 பிள்ளைகளையும் வந்து வீட்டில் விட்டுட்டு தாயார் வீட்டை லொக் பண்ணிட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறார். அந்த 4 பிள்ளைகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சோடிக்கு வந்து 3 வயது, மற்ற சோடிக்கு வந்து 4 வயது. அதாவது லெய்டன் மற்றும் லோகன் ஆகிய பெயர்களை கொண்ட 2 பிள்ளைகளுக்கு 3 வயது. அதே போல கெய்சன் மற்றது பிரைசன் ஆகிய பெயர்களை கொண்ட 2 பிள்ளைகளுக்கு வந்து 4 வயது. இந்த 4 பிள்ளைகளையும் வந்து வீட்டை விட்டுட்டு வீட்டை லாக் பண்ணிட்டு தாய் வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டா. அப்போ வீட்டில் வந்து எதிர்பாராத விதமாக தீப்பிடித்து எரிய ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு சிகரெட் வந்து சரியான முறையில் அணைக்கப்படாமல் போட்டதன் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லி போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். அல்லது வேறொரு காரணத்துக்காக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட இந்த விபத்துக்கு முழுமையான காரணம் தாயாருடைய கவனமின்மை அல்லது அலட்சியம்தான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால் தீ பிடித்த நேரத்தில் வந்து வீடு முழுவதும் வந்து ஒரே குப்பையாக இருந்ததாம். எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் வீடு முழுவதும் நிரம்பியிருந்ததாக சொல்லப்படுகின்றது. அதோட தாயார் வந்து எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் அந்த 4 பிள்ளைகளையும் வீட்டை விட்டுட்டு கொலிங்வுட் ரோட்டில் இருக்கிற அவருடைய வீட்டில் விட்டுட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறார். அப்போ தாயார் வந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து திரும்பி வராக்கு முதலேயே இங்கே வீட்டில் வந்து பெரும்பாலும் பகுதி எரிஞ்சிட்டது. அந்த குழந்தைகளும் வந்து உயிரிழந்து விட்டார்கள். தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைக்கின்ற முயற்சியில் வந்து தீவிரமாக போராடி கொண்டிருந்தார்கள். அதுக்கு பிறகுதான் தாயார் வந்து பார்த்தபோது இவ்வளோ சம்பவமும் இங்கே நடந்திருக்குது. எனவே அதன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக இந்த விசாரணைகள் இடம்பெற்று வந்தன. இப்பொழுது இன்று வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் அவருக்கு 10 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த 4 பிள்ளைகளினுடைய உயிரிழப்புக்கும் தாயாருடைய கவனமின்மைதான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுது. அதோட குறிப்பிட்ட இந்த தாயாரினுடைய பேர் டெவேகா ரோஸ். அவ தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வந்தவா என்னன்னு சொன்னா, தன்னுடைய 4 பிள்ளைகளையும் வந்து தன்னுடைய நண்பி ஒருவருடைய பொறுப்பில் தான் நான் விட்டுட்டு போனான் என்று சொல்லி, அந்த நண்பியினுடைய பேர் கூட ஜேட் என்று சொல்லி அவ சொல்லியிருந்தவா. ஆனால் போலீசார் வந்து தீவிரமாக விசாரித்து பார்த்தபோது உண்மையிலேயே அப்படி ஒரு நண்பியே இல்லை என்று சொல்லி தெரிய வந்திருக்கிறது. எனவே எல்லா குற்றங்களும் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் இன்று அவருக்கு 10 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியா முழுவதும் போதிய அளவு ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமான முறையில் தங்கியிருக்கும் குடியேறிகள் பற்றிய ஒரு புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் பிரித்தானியா முழுவதும் 6,74,000 பேர், 6,74,000 பேருக்கு வந்து எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல் சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறார்களாம். அதாவது அன்டாக்குமெண்டட் பீப்புள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த 6,74,000 பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்த பிரித்தானியாவினுடைய மக்கள் தொகையில 1% என்று சொல்லி சொல்லப்படுது. அதோட இந்த 6,74,000 பேர்ல சரி அரைவாசிக்கும் அதிகமானவர்கள், அதாவது 50% அதிகமானவர்கள் வந்து 25 வயதுக்கு உட்பட்ட இளையவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு தகவலும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு போதிய அளவு ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் வந்து லண்டன் நகருக்குள்ளதானாம் இருக்கணுமாம். அதாவது 3,97,000 பேர், கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் வந்து லண்டன்ல தானாம் வசிக்கணுமாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ஆய்வை வந்து எடுக்க சொல்லி அறிவுறுத்தல் வழங்கினது வந்து லண்டன் மேயர் சாதிக்கான் அவர்கள். லண்டன் மேயர் சாதிக்கான் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த ஆய்வறிக்கையினை தயாரித்தது ஒரு பல்கலைக்கழகம். அதாவது வூல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகம் வந்து இந்த ஆய்வறிக்கையினை தயாரித்து வெளியிட்டுள்ளது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் பற்றிய தகவல்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஜனவரி மாதம் 21ஆம் திகதி 2 படகுகளில் 129 பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அதே போல ஜனவரி மாதம் 22ஆம் திகதி 2 படகுகளில் 79 பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இந்த புள்ளி விவரங்களை ஹோம் ஆபீஸ் இன்று வெளியிட்டுள்ளது. நல்ல அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.